ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் கூட்டணியின் சார்பாக காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்னாடி எடுங்க.
நேற்றைய தினம் காலை சரியாக 11 மணி அளவிலே இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் மற்றும்
அப்படியே நில்லுடா, ஒரு பொத்தனா அப்படியே நில்லு.
மண்டை மேலே வச்சுக்கிட்டு ஆடான்னு
தமிழ்நாடு நியூ
சொல்லுங்க,
மண்டை மேலே வச்சுட்டு கொண்டை மேலே வச்சுக்கிட்டு
கூட்டணி கட்சியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து பேசி ஒரு முடிவை கொண்டு வந்தோம்.
செல்போனையும் தூக்கி உள்ளே விடுற, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லு.
உங்களுக்கு ஓகே தானே?
என்ன முடிவு என்று சொன்னால், கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நமது அரசு வரி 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 என்ற பெயரிலே மக்களை பிழிந்தெடுக்கக்கூடிய
நமக்கு ஓகே தானே?
அண்ணா, கொஞ்சம் கேமரா பின்னாடி எடுங்கண்ணா.
நிலையிலே தள்ளப்பட்டுள்ளது என்பதை முடிவெடுத்து, முதலாவதாக
நியூஸ் தமிழ் அண்ணா. அண்ணா, நியூஸ் தமிழ் லைட்டாக கேமரா பின்னாடி. புதுசாக வேலைக்கு வந்தீங்களா?
இன்னைக்கு தான் வந்தாங்க. ஃபஸ்ட் அசம்பிள் தான்.
22/11/2022 தேதியன்று கொண்டு வரப்பட்ட மாமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட முதலாவது தீர்மானம் 100% வரி உயர்வு.
ரொம்ப பேசுனாங்கன்னா பார்த்துக்க, மண்டையெல்லாம் காலையிலே உடச்சி விட்டுருவேன்.
100% வரியை 50% குறைக்க வேண்டும் என்று நான் அன்னைக்கே வந்து அதை எடுத்து பேசினேன். ரெக்கார்டில் இருக்கு. என்னைக்கு அதை பாஸ் பண்ணாலும் அன்னைக்கே நான் 20 minutes I talk about the only this matter. But அது ரெக்கார்ட் இருக்கு, நீங்கள் வேணா பார்த்துக்கலாம். இது நீங்க கேட்கலாம், ஏன் அவ்வளோ லேட்டாக கொண்டு வரீங்க? சட்டத்தை எப்போ வேணும்னு திருத்தலாம், சட்டத்தில் இல்லை. ஆக 3 ஆண்டுகளுக்கு பிறகு மக்களுடைய நலன் கருதி 50, ஆனால் நாங்கள் ஃபீல்டில் போகும்போது எங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். 50% குறைக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம்.
நான் பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே என்ன போட்டு அமுத்தாதீங்க.
இரண்டாவதாக ரோட் சர்வே, இதுவரை இல்லாத ஒரு புதிய சர்வே. அதாவது ஜனநாயக நாட்டில் வளர்ச்சி முக்கியம், அது மாற்று கருத்தே கிடையாது.
ஆ ஓகே.
அந்த வளர்ச்சி இருக்கிற மக்களுக்குள்ள வளர்ச்சியாக இருக்க வேண்டும். இது மக்களுக்குள்ளே வீழ்ச்சியாக இருக்கக்கூடாது. இந்த ரோட் சர்வே என்பது மக்களுக்குள்ள வீழ்ச்சியாக இருக்கு. அதை வந்து தடை பண்ணணும், உடனடியாக ரத்து செய்யணும்.
நான் என்ன நீங்க கீழே எடுத்துட்டு மேலே போய் போடுங்க.
அதே மாதிரி எவ்ரி இயர் 6%. சார், நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே படிச்சவங்க, எல்லாருமே ஓரளவு தொழில் பண்றவங்க, அப்படி இல்லைன்னா ஏதோ நிறுவனத்தில் வேலை செய்யறவங்க அல்லது அறிவு தெரிஞ்சவங்க, அறிவுபூர்வமான அறிவு பெற்றவங்க.
ரோட் சார்பு கூடயே பேசாம இருக்கு.
நமக்கு வந்து லாபம் வந்து புரியலையா இருக்கோ அல்லது நான் ஒரு வாடகை கொடுக்குறேன், எவ்ரி 3 இயர்ஸ் வந்து
விடுங்க, அதை ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே.
3 வருஷத்துக்கு ஒருக்கா 10%. இப்போ வருஷத்துக்கு 3.3% தான், 3.33% தான் வருஷத்துக்கு உயர்வு கிடைக்கும். ஆனால் நம்ம வருஷத்துக்கு 6%ங்கிறது நார்மல். அதை உடனடியாக ரத்து செய்யணும்.
புதிய தலைமுறையை மறைச்சு பின்னாடி
அது மட்டுமல்ல, 1% பெனால்டி டேக்ஸ். சார், வரிக்கு பெனால்டி என்பது ஏற்புடையது அல்ல. ஏன்னா இதுவே வந்து அரசுக்கு நம்ம செலுத்துறது நம்ம கையிலிருந்து செலுத்தக்கூடியது. நம்ம கையிலிருந்து செலுத்துறதுக்கு நாமளே பெனால்டி கொடுக்குறது என்பது ஏற்புடையது அல்ல. இது மிக கொடுமையானது. அதை உடனடியாக ரத்து செய்யணும்.
Okay sir.
நான் ஐந்தாவது ஜிஎஸ்டி நிறுவனத்தில் இருந்தும் இபி அலுவலகத்திலிருந்தும் பில்லுகளை வாங்கி அதை வந்து சிறு குறு தொழில் செய்கிறவங்களை நெசுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சிறு குறு தொழில் வந்து ஜிஎஸ்டி வச்சிருப்பாங்க, அவங்க வீட்டு அட்ரஸ்ல மேபி இருக்கலாம், ஆனா அவங்க தொழில் செய்ய வேற இடமா இருக்கும்.
ஆ பண்ணுவீங்க.
அந்த வீட்டு அட்ரஸ்ல ஜிஎஸ்டி இருக்கிறதுனால அதை வந்து கமர்ஷியலா எடுத்து அதை வந்து டேக்ஸ் ஜிஎஸ்டி வந்து கமர்ஷியலா கொண்டு வர்றது ஏற்புடையதல்ல. இந்த அறிவிப்பு கோரிக்கையை நாங்கள் வந்து நேற்று மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் அவங்க அதை வந்து வாங்கி படிக்கவே மாட்டேங்கிறாங்க.